வணக்கம். சில முக்கியமான தொகுதிகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா தேனியில் வந்து யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. டிடிவி தினகரனுக்கு அங்கே செல்வாக்கு அதிகமாக இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து டிடிவி தினகரன் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஒருவேளை டிடிவி தினகரனுக்கு பதிலாக ஓபிஎஸ் நின்றுருந்தாருன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த மாதிரி சூழ்நிலையில் யார் வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பெல்லாம் வெளியாயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியம்லாம் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. டிடிவி தினகரன் கடைசி நேரத்தில் கூட பணப்பட்டுவாடா கொடுக்கல. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் டிடிவி தினகரன் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. கண்டிப்பாக அவர் பணம் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. அவர் இருந்த போதெல்லாம் எப்படி மக்களுக்கு செஞ்சாரோ அதே போல் கண்டிப்பாக செய்வார். கோயில் குளம் மக்கள், கஷ்டப்படுற மக்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் தாண்டி அவர் உதவி செய்வார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு நாங்கள் காசு பணம் எதிர்பார்த்து ஓட்டே போட மாட்டோம், அவருக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், 40.9% வந்து டிடிவி தினகரன் தேனி தொகுதியில் வெற்றி பெறுவார், இவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கி வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திமுக கூட்டணி தங்கத்தமிழ் செல்வன் அதே ஊருக்காரு, அவருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37.8%, கிட்டத்தட்ட ஒரு 3% வந்து 3%க்கு மேலேயே வந்து டிடிவி தினகரனுக்கும் திமுக கூட்டணிக்குமே இருக்குது. சரி, இதில் வந்து அதிமுக வேட்பாளர் யாருன்னே தெரியாத அளவுக்கு போயிருச்சாங்க. 12.2% தான் அதிமுக ஓட்டு அங்கே வாங்கும். மிகப்பெரிய அளவில் டெபாசிட் வாங்குறது கூட தேனியில் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதிமுக கூட்டணி. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 9.1% ஓட்டுகளை வாங்குவாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேனியில் டிடிவி தினகரன் பெறுவார் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இது சாத்தியப்படுமா அப்படிங்கிறத தேனி தொகுதி மக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.